மகத்தான இடத்தை பிடித்திருக்கிறவர்கள் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவர்கள் மாண்புமே அமைச்சரவர்கள் எல்லா பிரச்சார கூட்டத்திலும் அதை வலியுறுத்தி சொல்வார் ஆகவே அந்த கொள்கை உறுதியோடு இருக்கிற அண்ணன் திருமா அவர்கள் தலைமையில அருமை சகோதரர் கௌதம் சன்னாவுடைய தலைமையிலான அந்த வரைவு குழு இன்று தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறது அந்த வரைவு குழுவினுடைய அறிக்கை இறுதி செய்யப்பட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை குழு நீலவார திருவன் பூவழியன் தலையாரி அப்துல் ரகுமான் இளமாறன் ஆதிமொழி ஆகியோர் தயாரித்த இந்த தேர்தல் அறிக்கையை மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் வெளியிடுகிறார் முதல் பிரதியை மாண்பமை அமைச்சர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார் நம்முடைய பலத்த கரவழியோட தலைவர் நம்முடைய அமைச்சரவர்களுக்கு சிறப்பு செய்கிறார் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுகிறது விடுதலை சிறுத்தை தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுகிறது முதல் பகுதியை மாண்பை அமைச்சரவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் தோழமை கட்சியினுடைய தலைவர்கள் மேடை இருக்கிறார்கள்

ஜனநாயகம் வெல்ல வேண்டும் இந்தியாவின் பன்மைத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து குறைப்படுத்துவதற்கான எழுச்சி தமிழன் திருமாவர்கள் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் ஒரு கருத்தியல் சாதத்தை பதிவு செய்து அதன் மூலம் இந்தியா கூட்டணி என்று உருவாவதற்கு தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எவ்வாறு ஒரு தலைமை கொடுத்திருக்கிறாரோ அந்த அடிப்படையில் இந்திய கூட்டணி உருவாவதற்கு அண்ணன் திறமாவர்களும் கருத்தியல் ரீதியாக விதை போட்டிருக்கிறார் ஆகவே இந்த தேர்தல் அறிக்கை தரவுகளை கொண்டு தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுகிறது கிழக்கு மாவட்ட பொருளாளர் மரியாதைக்குரிய சகோதரர் கஜவர் அவர்களுக்கு ஆடைபூர்த்தி தலைவர் சிறப்பு செய்கிறார் முதல் பிரதி மரிய அமைச்சர் பெற்றுக் கொள்கிறார் அனைத்து தோழமை கட்சியினுடைய தலைவர்களும் பணிகளை பெற்றுக் கொள்கிறார் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுகிறது தோழர்களை கரவை எழுப்பி இந்த அறிக்கையை வெளியிட்டே சிறப்பித்த அடுத்து திருமா என்கிற புத்தகம் நமது மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே அவர்கள் வெளியிட கட்சியின் பொதுச்செயலாளர் சிந்தனை பெற்றுக் கொள்கிறார்

ڪر ٻه ڳالهه ڪندا آهيون 50 40 ڳالهه ڪندا آهيون لائڪ لائڪ پا لائڪ ٿا ڏا لائڪ ڪيو ته منهنجي لائڪ ٿيو ٿو ڪارلس لائڪ ان جو مطلب ڪنهن ڪا நாடாளுமன்ற வேட்பாளர் இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய முனைவர் தலைவர் என்பர்கள் ஜெயங்கண்டம் கட்டிடத்தில் மாணவிய அமைச்சர் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிற இந்த தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சியில உங்களிடத்தில் ஆணை சட்டத்திற்கு ஆதரவு கேட்டு உரையாற்றுகிறார் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளரும் தமிழக வேளாண்மை துறை அமைச்சருமான மாண்பு முரு அண்ணன் கே அவர்கள அவர் உற்ற துணையாக இருந்து மாவட்ட கழகத் தோழர்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட பொருளாளர் அன்பு இளவல் எம் ஆர் கே பி கதிரவன் அவர்கள திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒன்றியக் கழக செயலாளர் அன்பு சகோதரர் ராஜேந்திரன் அவர்கள மாவட்ட இன்னொரு பகுதியின் ஒன்றிய கழக செயலாளர் சங்கர் மற்றும் கணேசன் குணசேகரன் சிங்கார வேளன் கோமதி ஆகிய வாத்தியார் உள்ளிட்ட கழகத்தின் முன்னோடிகளே மூத்த தோழர்கள காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் மாவட்ட தலைவர் வட்டார தலைவர் திருவாசக மூர்த்தி அவர்கள சிபிஐ கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் நகர செயலாளர் ராஜா அவர்கள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் தமிழர் குமரன் அவர்கள மார்க்சிஸ்ட் கிஸ்ட் கட்சியின் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வராஜ் அவர்கள தோழர் பாரதி அவர்கள காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வினோபா அவர்கள மற்றும் நமது தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட ஒன்றிய நகர வேலூர் கிளை நிர்வாகிகளே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் இந்த காட்டுமன்னார்குடி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான தோழர் சிந்தனை செல்வன் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் ஜல்மன்ற பட்டினத்தை சார்ந்த நாட்டாமைகள் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட முன்னணி தலைவர்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவை சார்ந்த தோழர் கௌதம சன்னா அவர்களே அண்ணன் நீளவானத்தின் இளவன் அவர்கள பூவிழியன் தலையாரி அப்துல் ரஹ்மான் இளமாறன் ஆதிமொழி ஆகிய தோழர்களே கட்சியின் நேரிட பொறுப்பாளர்கள் தம்பி பாவரசு அவர்கள விடுதலை செழியன் அவர்களே இரா கிட்டு அவர்கள சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர் துணை பொதுச் செயலாளர் திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்களே துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் ரஜினிகாந்த் அவர்களே காட்டுவண்ணார்குடி தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர்கள் அறிவழகன் அவர்களே செல்லப்பன் அவர்களே அறவாழி அவர்களே இயக்கத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சியின் முன்னோடிகளே மாவட்ட செயலாளர்கள் அரங்க தமிழ் வழி வழக்கறிஞர் பார்வேந்தன் உள்ளிட்ட நமது கட்சியின் முன்னோடிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கிடைக்கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே ஒவ்வொரு தேர்தலின் போதும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே அவர்கள் ஜெயங்கொண்ட எல்லையம்மன் கோயிலில் இருந்து நம்முடைய பிரச்சாரத்தை தொடங்குவது வழக்கம் அதே போல இந்த தேர்தலிலும் நாம் ஜெயங்கொண்ட பட்டணத்தில் இருந்து தொடங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த கிராமத்து மக்கள் அன்பான வரவேற்பை நல்கியுள்ளனர் எல்லையம்மன் கோயிலில் வழிபாடு செய்வதற்கான ஏற்பாட்டையும் செய்த தலைவர்கள் அனைவருக்கும் பொதுமக்கள் யாவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அறிக்கை இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது விவரங்களை உள்ள ஊடகவியலாளர்கள் படித்து அறிந்து கொள்ள முடியும் இங்கே எடுத்து வைக்க நேரம் இல்லை ரெண்டு செய்திகளை சொல்ல நான் விரும்புகிறேன் இந்த அரசு நியமிக்கப்பட வேண்டும் இது ஒரு மாசிச அரசு அதற்காக இந்தியா கூட்டணியை அண்ணன் தளபதி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவர் எடுத்துக்கொண்ட பெருமுயற்சியின் விளைவாக ராகுல் காந்தி அவர்களோடு இணைந்து அவர் மேற்கொண்ட பெருமுயற்சியின் விளைவாக அகில இந்திய அளவிலே பாஜக எதிர்ப்பு சக்திகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்தியா என்ற பெயரிலே ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது அதற்கான முதல் புள்ளியை தொட்டு தொடங்கி வைத்தவர் தமிழக முதல்வர் மாண்பு அண்ணன் தளபதி மு ஸ்டாலின் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் தேசிய அளவிலே இந்த தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார் என்பது எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று தமிழ்நாட்டிலே இந்த தேர்தல் எல்லையை சுருக்கி கொள்ளாமல் அதிமுக தான் எதிரி எடப்பாடி பழனிசாமி தான் நம்முடைய அரசியல் பகைவர் என்று கருதாமல் அகில இந்திய அளவிலே அனைத்து மக்களையும் பாதுகாக்க வேண்டும் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு தனது தேர்தல் களத்தின் எல்லையை இந்தியா என்ற அளவுக்கு விரிவாக்கி அதன் அடிப்படையில் அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்கிற பெருமுயற்சியை மேற்கொண்டவர் நம்முடைய தளபதி தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே நாட்டுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எவ்வாறு இந்திய அளவிலே ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்கிற முயற்சியை தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாரோ அதை போல இன்றைக்கு நாட்டுக்கு மிகப்பெரிய நெருக்கடி சூழ்ந்திருக்கிற வேளையில் தமிழகம் என்கிற எல்லையை தாண்டி அகில இந்திய அளவிலே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்கிற பெரும் முயற்சியை மேற்கொண்டவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் அதிமுகவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து அரசியல் செய்தாலே போதும் என்று அவர் கருதவில்லை அதிமுகவை ஒரு பொருட்டாகவே அவர் இந்த இடத்தை எடுத்துக்கொள்ளவில்லை அதிமுகவும் தன்னுடைய எதிரியாக பிஜேபியை பேசவில்லை மோடியை பேசவில்லை எதிர்த்து பிரிந்து தேர்தலை சந்திக்கிறார்கள் ஆனால் ஒரு இடத்தில் கூட அவர் மோடியை விமர்சித்ததில்லை பாஜக அரசை விமர்சித்ததில்லை தமிழர் உரிமை மீட்போம் மீட்போம் தமிழ்நாட்டை காப்போம் காப்போம் என்று அவர் முழக்கம் வைத்திருக்கிறார் இது நட நடைபெறுகிற தேர்தல் சட்டமன்ற தேர்தலா என்ன நாடாளுமன்ற தேர்தல் பிஜேபி அரசு தொடர்வதா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தலின் கேள்வி விடை காண வேண்டிய கேள்வி மோடி தொடர்ந்து பதவியில் இருப்பதா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தலுக்கான கேள்வி அதை விடுத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழர் உரிமையை மீட்போம் தமிழ்நாட்டை காப்போம் என்று திமுக அரசுக்கு எதிரான முழக்கத்தை இருந்து அவர் பாஜகவோடு முரண்படவில்லை பகைத்துக் கொள்ளவில்லை விலகி நிற்கவில்லை பிரிந்து நிற்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளலாம் ஆனாலும் கூட திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் அகில இந்திய பார்வையை கொண்டு தேசிய அளவிலான தேர்தல் வியூகத்தை அமைத்திருப்பதற்கு காரணம் பாஜக அரசு ஒரு பாசிச அரசு அனைத்து தரப்பு உழைக்கும் மக்களுக்கு எதிரான அரசு அந்த அரசை தொடர்வதற்கு அனுமதிக்கூடாது என்ற உயர்ந்த பொறுப்போ பொறுப்போடு அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துறை என்கிறோம் அதிலே எமது தேர்தல் அறிக்கையின் ஒற்றை சபதம் அல்லது வாக்குறுதி பாசிச பாஜக அரசை வீழ்த்துவோம் என்பதுதான் பாசிச பாஜக அரசு தொடரக்கூடாது அதை வீழ்த்துவதுதான் நம்முடைய ஒரே இலக்கு ஒரே குறிக்கோள் அந்த அடிப்படையே எமது தேர்தல் அறிக்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது அதை முக்கியமாக சொல்ல வேண்டியது தேசிய மனித உழைப்பு நேரம் மற்றும் மதிப்பு கொள்கை ஒவ்வொரு மனிதனும் எத்தனை மணி நேரம் உழைக்க வேண்டும் அந்த உழைப்பு எவ்வளவு நேரத்தை கொண்டதாக இருக்க வேண்டும் என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய உழைப்பு நேர அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும் வாரத்திற்கு ஐம்பத்தாறு மணி நேரம் உழைப்பிற்கான ஊதியத்தை ஒருவர் பெற்றிருப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும் அதற்கு குறைவாக இருந்தால் அதற்கான பண இழப்பை அரசு வீடு கட்ட வேண்டும் என்பதை நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துவோம் தேசிய மனித உழைப்பு நேரம் மற்றும் உழைப்புக்கான மதிப்பு கொள்கை இதை வலியுறுத்துவோம் இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் முதன் முதலாக பதிவு செய்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இரண்டாவது வறுமை கோட்டின் உச்ச உச்சவரம்பினை உயர்த்துதல் இப்போது பாஜக அரசு மாற்றி அறிவித்துள்ளது கிராமப்புறங்களில் முப்பத்தி ரெண்டு ரூபாயும் நகர்ப்புறங்களில் நாற்பத்தி ஏழு ரூபாயும் ஒரு நாளைக்கு சம்பாதித்தால் அவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள் என்கிற வரையறை நீக்கப்பட வேண்டும் மேலும் அதற்கு பதிலாக கிராமப்புறங்களில் இருநூறு ரூபாயும் நகர்ப்புறங்களில் இருநூத்தி இருபது ரூபாயும் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கும் தனிநபர் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவராக கருதப்பட வேண்டும் இந்த கோரிக்கையை நாடாளுமன்றத்திலே வலியுறுத்துவோம் அதை சட்டமாக்குவதற்குரிய முயற்சியையும் மேற்கொள்வோம் அதேபோல இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கிற முயற்சியில் பாஜக அரசு ஈடுபட்டு வருகிறது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே அதை தீவிரப்படுத்துவோம் என்றும் ஒரு நாளைக்கான குறைந்தபட்ச கூலியை இருநூறு நானூறு ரூபாயாக உயர்த்துவோம் என்றும் வலியுறுத்தி இருக்கிறது அதனை வரவேற்கிறோம் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் இருநூறு நாள் வேலையாக இதை மாற்றுவதற்கு குரல் கொடுப்போம் அதை நகர்ப்புறங்களுக்கும் விரிவுபடுத்துவோம் இது விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கும் அடுத்து ஜிஎஸ்டி அடுத்துதிப்பு முறை அதில் சில செய்து ஜிஎஸ்டி நாங்கள் புதிய வரி விதிப்பு முறையை கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் அறிக்கை கூறுகிறது அதிலிருந்து சற்று மாறுபட்டு விடுதலை சிறுத்தைகள் ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையே முற்றாக ரத்து செய்வோம் அதற்காக குரல் கொடுப்போம் மாநில அரசுகளின் ஒப்புதலோடு அதே கருத்துதான் காங்கிரஸ் சொல்லியிருக்கிற கருத்து தான் ஆனாலும் மாநில உரிமைகள் பறிபோகாத வகையிலே அந்த வரி விதிப்பு முறை இருக்க உறுதிப்படுத்துவோம் என்கிற நிலையை கொண்டு வந்திருக்கிறோம் தமிழ்நாட்டில் விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் வழங்கப்படுகிறது அதுபோல அகில இந்திய அளவிலே விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் வழங்க வலியுறுத்துவோம் இது போன்ற பல்வேறு கோரிக்கைகள் இந்த தேர்தல் அறிக்கையிலே உள்ளன கிராமப்புறங்களின் தோட்டத்துக்கான சிறு நிலப்பரப்புடன் வீடு வழங்குவது வீடு இப்போது கட்டித்தருகிறார்கள் ஆனால் அது எண்ணூறு சிதறணியாக இருக்க வேண்டும் இதுபோன்ற பல்வேறு முற்போக்கான கருத்துக்கள் அனைத்து தரப்பு மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு மாநிலத்திற்கென்று தனிக்குடி தேவை என்பதை வலியுறுத்துவோம் தேர்தல் அறிக்கையில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் நலன் பிற்படுத்தப்பட்டோரின் நலனை பாதுகாக்கிற வகையில் அரசமைப்பு சட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய கணினி வேலைவாய்ப்பு மற்றும் சமூக முன்னேற்றத்தில் அவர்களுக்கான அரசின் பங்களிப்பு ஆகியவற்றை முழுமையாக வழங்கவும் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இடஒதுக்கீட்டினை முழுமையாக நடைமுறைப்படுத்தி நிறைவேற்றவும் தனியார் துறையில் அவர்களுக்கு இடஒதுக்கீட்டினை வழங்கவும் நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்தும் ஏற்கனவே பிற்படுத்தப்பட்ட ஒரு நலன் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி இருக்கிறது முதல் முறையாக நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது காங்கிரஸ் பேரரசு காங்கிரஸ் அரசு இருந்தது அப்போது நான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கிருமி நேயர் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஆண்டுக்கு வருமானம் உள்ளவர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு ஸ்காலர்ஷிப் போன்ற எந்த பயன் பயன்களையும் பெற முடியாத நிலை இருந்தது ஒரு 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 நபர் ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் பெற்றால் அதற்கு அந்த பிள்ளைகளுக்கு எந்த பயனும் கிடைக்காது அதை மாற்றி எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று நான் மன்மோகன் சிங் அவர்களிடத்திலே மனு கொடுத்தேன் எம்முடைய மனுவை ஏற்றுக்கொண்ட பிறகு அன்றைய அரசு காங்கிரஸ் அரசு இரண்டு லட்சம் ரூபாயாக இருந்ததை நான்கு லட்சம் ரூபாயாக உயர்த்தி ஆணை பிறப்பித்தது அதனால் ஆறு லட்சம் ரூபாய் அதனால் ஏராளமான ஓபிசி பிள்ளைகள் பயன்பெற்றனர் அதேபோல மருத்துவ கல்வி தொடர்பாக யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அரசுக்கு பதினைந்து சதவீதம் அதை மத்திய தொகுப்பு என்று சொல்வார்கள் சென்ட்ரல் போர் என்று சொல்வார்கள் நூறு இடங்களுக்கு பதினைந்து இடங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒன்றிய அரசுக்கு அந்த இடத்தை அவர்கள் வேண்டியவர்களுக்கு ரிசர்வேஷன் உண்டு ஆனால் அதை ஒதுக்குவார்கள் இடஒதுக்கீடு கிடையாது இடஒதுக்கீடு இல்லை என்பதை கண்டறிந்து அதனை முதலில் மக்களவையிலே எழுப்பிய குரல் எழுப்பிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அது மட்டுமில்லாமல் தொடர்புடைய மந்திரிகளை சந்தித்து மனு கொடுத்தோம் மாநிலங்களவையில் திமுக சார்பில் இதே பிரச்சனைக்கு குரல் எழுப்பப்பட்டது பிறகு திமுகவும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வழக்கு தொடுத்தோம் அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இன்றைக்கு சதவீத மத்திய தொகுப்பு மருத்துவ கல்வி இடங்களில் ஓபிசி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது ஓபிசி என்றால் எம்பிசி பிசி தமிழ்நாட்டில் எம்பிசி என்றும் பிசி என்றும் அழைக்கப்படுவதுதான் பிற மாநிலங்களில் ஓபிசி என்று அழைக்கப்படுகிறது இந்தியா முழுவதும் பனிரெண்டாயிரம் பேர் இன்றைக்கு இடஒதுக்கீடு கல்வி மருத்துவ கல்வியை பெற முடிகிறது என்றால் அதில் விடுதலை சிறுத்தைகளின் குரலும் இணைந்து இருக்கிறது தாவிட முன்னேற்ற கழகத்தின் குரலோடு என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைத்து தரப்பு மக்களுக்குமான கட்சி உழைக்கிற மக்களுக்கான கட்சி விளிமுறை மக்களுக்கான கட்சி அதனால்தான் மொத்தறிஞர் கலைஞர் விடுதலை சிறுத்தைகளை கூட்டணியில் இணைத்துக் கொண்டு எம்மை வாழ்த்துக்கு வாழ்த்தியிருக்கிறார் அதனை தொடர்ந்து இன்றைக்கு தளபதி அவர்கள் சிதம்பரம் பொதுக்கூட்டத்திலே சொன்னார் வேங்கையின் மைந்தனும் அரியலூர் அரியா அரிமாவும் திருமாவளவனின் வெற்றிக்கு இங்கே களப்பணி ஆற்றுகிறார்கள் என்று குறிப்பிட்டார் அண்ணன் எம் ஆர் கே அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் நம்முடைய அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் அண்ணன் தளபதி அவர்களின் எண்ணத்தை ஈழேற்றுவதற்கு இணைந்து பணியாற்றுகிறோம் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டோடு நின்றுவிடாமல் இந்திய அளவிலே பரந்த பார்வை கொண்டு பாஜக அரசை வீழ்த்துவதற்கான வியூகத்தை அமைத்திருப்பதால் அவருடைய களத்தை நாங்கள் கொண்டு இந்த களத்தில் நிற்கிறோம் அண்ணன் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் இந்த பகுதியை சார்ந்த அண்ணன் கோவி மணிவண்ணன் அவர்களும் நம்முடைய களத்தில் நமக்கு உத்தர துணையாக இருக்கிறார் அவருக்கும் என்னுடைய நிஞ்சார்ந்த நன்றியை உரை தாக்குகிறேன் தமமுகவை சார்ந்த தோழர்கள் மனிதநிலைய மக்கள் கட்சி மற்றும் தமமுகவை சார்ந்த தோழர்கள் அஸ்லாம் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நாற்பதிலும் நானே இருக்கிறேன் இதுதான் அண்ணன் அவர்களின் அழைப்பு இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் இதுதான் இன்றைக்கு தமிழக முதல்வரின் அறைகூவல் தமிழ்நாட்டை இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அந்த தலைவர் அண்ணன் அவர்கள் நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னம் அந்த நீங்கள் வாக்களிக்க வேண்டும் இந்த பகுதியிலே மாணவர்கள் செல்வதற்கு பாலம் அமைக்க வேண்டும் என்பதும் அடுத்து கொள்ளிடம் இந்த தடுப்பானை தடுப்பணை அது நீண்டகால கோரிக்கை இது இரண்டும் மிக முக்கியமான கோரிக்கைகள் என்று இப்போது தாய்மார்கள் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட பலரும் மாண்பு முக அமைச்சரவரிடத்திலே மனு கொடுத்திருக்கிறார்கள் இணக்கம் கொடுத்திருக்கிறார்கள் தேர்தல் முடிந்ததும் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அமைச்சரவர்களோடு பேசி முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று இதனை நிறைவேற்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்து இந்த சிறப்பான வரவேற்பு நிலுவைய ஊராறு அனைவருக்கும் ஜெயகொண்ட பட்டினத்தை சார்ந்த முன்னூறு அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நமது சின்னம் நமது அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் எம் ஆர் கே அவர்களின் வாழ்த்துக்களை சின்னம் நமது சின்னம் சின்னம் காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம் ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் வேல்முருகன் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் நமது சின்னம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் வாழ்த்துக்களை பெற்றம் மனித மக்கள் கட்சியின் வாழ்த்துக்களை பெற்றிஸ்ட் கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்றம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வாழ்த்துக்களை பெற்றம் நமது சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் பாயிண்ட் இருக்கு